Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் உடைச்ச கோதுமையை வச்சு கோதுமை அரிசி கல் தோசை வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு தோசைங்க. அதாவது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெல்லாம் இது வந்து மிகச்சிறந்த ஒரு ஆகச்சிறந்த ஒரு உணவாக இருக்குங்க. இதுக்கு வந்து காம்போவாக ரெண்டு வகையான சட்னி வந்து செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபிகள் எல்லாமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்துட்டு கோதுமை அரிசியை வச்சு கல் தோசை செய்ய போகிறோங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி உடைச்ச கோதுமை எடுத்திருக்கேங்க. இது வந்து இந்த மாதிரி உடைச்ச கோதுமை கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம அதுக்கு பதிலாக கோதுமை ரவை சேர்த்திக்கலாங்க. இப்போ இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ரவை எடுத்து அதே டம்ளரில் கால் டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இந்த ரவையும் அரிசியும் சேர்த்திட்டு ஒரு 3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இது ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. தோசைக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம கார சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். ஒரு 4 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இதுக்கு மேலே வதங்க விட்டீங்க அப்படின்னா ஒரு கசப்புத்தன்மை வந்துடும். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு ஒரு பிடி அளவு மல்லித்தழை சேர்த்திக்கலாங்க. நம்ம மல்லித்தழை சேர்த்தாமையும் கார சட்னி செய்யலாங்க. இந்த மல்லித்தழை சேர்த்தணும் அப்படின்னா இன்னுமே ஒரு டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க. மல்லித்தழை வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாங்க. அடுத்து வந்து ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு 5-6 பல் தேங்காய் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நம்ம எப்போவுமே தேங்காய் சட்னி செய்யும்போது ஒரு பங்கு தேங்காய் சேர்த்தணும் அப்படின்னா அதுக்கு கால் பங்கு அளவு மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்தணும் அப்படின்னா தேங்காய் சட்னி வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு 2 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாங்க.
2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு துண்டு வந்து இஞ்சி சேர்த்திக்கலாம். கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திக்கலாங்க. தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. ஏன்னா தேங்காய் வந்து நம்ம பல்லு பல்லாக சேர்த்திருக்கோம். அது தண்ணி விடாமல் அரைச்சோன்னா நல்லா அரைஞ்சி வந்துடுங்க. இப்போ தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. உங்களுக்கு கார சட்னி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி தேங்காய் சட்னியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த ரெண்டு சட்னியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்ல ஒரு காம்போவாக இருக்குங்க. நான் வந்து சட்னிக்கு எதுக்குமே தாளிப்பு கொடுக்கலைங்க. உங்களுக்கு தாளிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் தாளிப்பு கொடுத்துக்குங்க. ஏன்னா இது வந்து தாளிப்பு கொடுக்காமே இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கோதுமை அரிசியும் பச்சரிசியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு 2.5 மணி நேரம் விட்டுட்டேங்க. நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே கழுவி தான் ஊற வச்சுருக்குறோங்க. அப்படியே சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம அதே மிக்சி ஜார் வச்சுட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு ஒரு 2 துண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து மல்லி இலை எடுத்திருக்கேங்க. இதை வந்து பிச்சு சேர்த்திக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்ச பேஸ்ட் வந்து நம்ம மாவில் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்துடலாங்க. பாருங்க, நல்லா கலந்துட்டோம். இது ஒரு 10 நிமிஷம் வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டுங்க. ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த டைமில் வந்து உப்பும் கூட செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தோசை வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசைங்க. டயபெட்டிக் பேஷண்ட்டெல்லாம் நீங்கள் காலையில் டைம் ஆகட்டும் இல்லை நைட் டின்னருக்காகட்டும் இந்த மாதிரி செய்யலாம். செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பில்லாத நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசையாக இருக்குங்க. இப்போ தோசை ஊற்றுறதுக்கு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுருக்கோங்க. சூடாயிட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. கல் தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஊற்றுனீங்கன்னா தோசை வந்து நல்லா வருங்க. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க.
இப்போ மேலே வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணல, இல்லைன்னா விட்டுறலாங்க. நமக்கு தோசை வந்து இந்தளவுக்கு மாவு இல்லாமல் மேலே வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பினீங்க அப்படின்னா நல்லா வருங்க. இப்போ வந்து இந்த ஓரங்கள்லாம் அப்படியே எடுத்து விட்டுக்கலாங்க. இந்த ஓரங்கள்லாம் எடுக்கவே வேண்டாங்க, அப்படியே நல்லா தான் வந்திருக்கு. அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஒரு தோசை ஊற்றிக்கலாங்க. திருப்பி போட்டுக்கலாங்க. தோசை வந்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்குதுங்க. நல்லா ஹெல்த்தியாக அட்டகாசமான சுவையில் நம்மளுடைய கோதுமை ரவா கல் தோசையும் அதுக்கு சைடிஷ் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தோசைக்கு. இந்த மெத்தேடில் நான் சொன்ன அளவுகளில் இந்த சட்னியும் இந்த தோசையும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம தோசை வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு டேஸ்ட் பார்க்கலாங்க. அப்படியே நம்ம வந்து கார சட்னியில் வச்சு அப்படியே திருப்பி தேங்காய் சட்னியில் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த மாவு இல்லாத டைம்ல எல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி செய்யலாம்.
நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபிங்க. இந்த ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.